வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் முப்பத்தி ரெண்டு. இன்றைய பாடத்தில் புடவையில் எப்படி சுடிதார் டாப்பு நம்ம கட் பண்ணி அடுத்து ஸ்டிச் பண்ணுற மெத்தடை அடுத்த கிளாஸில் நான் சொல்கிறேன். இப்போ கட் பண்ணுற விதத்தை சொல்கிறேன். நான் சாரீ ஒன்று வச்சுருக்கேன். சாரீ வந்து நிறைய பேருக்கு வந்து புதுசாக எடுத்துகிட்டு கட்ட அம்மா சில சாரீயெல்லாம் வச்சிடுவாங்க. எடுக்கும்போது ஆசைப்பட்டு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தால கட்டாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சாரீ தான் இதுவும். நான் வந்து எடுத்த சாரீ தான். இதை நான் கட்டவே இல்லை. சரி, இது வந்து நம்ம சுடிதார் டாப்பு தைக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டே கால் மீட்டர் வந்து நான் சாரீலேருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சமிக்கி ஒர்க்கெல்லாம் இருக்குங்க. அதனால் சமிக்கி ஒர்க்கில் கட்டிங் ஆகாமல் பார்த்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதை ரெண்டாக போட்டு நாலாக மடிச்சிருக்கேன். நம்ம இந்த நைட்டி வச்சு தான் நம்ம இப்போ வந்து சுடிதார் டாப்பு வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம கட்டிங்கை பார்க்கலாம். இப்போது நான் சாரியை வந்து ரெண்டே கால் மீட்டர் கட் பண்ணியிருக்கேன். அது ரெண்டாக மடித்து நாலாக போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து கட்டிங் வரும் பாருங்கள். ஒரு ரெ நாலு பீஸ் இருக்கும். அது கட்டிங் இந்த பக்கம் நாலு பீஸும் கட்டிங் தான். இந்த சைடு வந்து ஃபோல்டிங் வருங்க. இந்த பக்கம் ஒரு பீஸ் கூட கட்டிங் வரல, அப்படியே ஃபோல்டிங் வரும். ஃபோல்டிங் இருக்கிற பக்கம் உங்கள் பக்கம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நாலு கட்டிங் வந்து ஆப்போசிட் சைடு போட்டுருங்க. அதே மாதிரி நம்ம சாரியை மடிக்கும்போது உங்களுக்கும் டிசைன் சாரியில் வந்து பார்ட்ரு எந்த பக்கம் வரணும், கைக்கு நமக்கு பார்ட்ரு வேணும், கீழே பார்ட்ரு வேணும். நான் வந்து கீழே வந்து பார்ட்ரு வைக்க இந்த பார்ட்ரு வந்து வருது, இது கீழே வந்து நான் கொண்டு வர முடியாது. ஏன்னா வந்து எனக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமிக்கி ஒர்க்கு பண்ணிரு. இந்த சைடு அகல வாக்கில் மடித்து போட்டோம்னா எனக்கு லென்த்து வந்து கொஞ்சம் குறையுது. அதனால நான் வந்து சமிக்கி வந்து இப் இந்த டைரக்ஷனில் இப்படி நேராக ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி நான் ஃபோல்டு பண்ணியிருக்கேன் சமிக்கி. அந்த அதே மாதிரி சமிக்கி கட்டிங் வந்து வேஸ்ட் ஆகாமல் நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ட்ரா பண்ணுறது பார்ப்போம். இப்போ லென்த்து லென்த்து நைட்டிக்கு வந்து பெருசாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து இப்போ இது கொஞ்சம் ஷார்ட்டாக வேணும் இல்லைங்களா? அதை நம்ம வந்து எப்படின்னா முட்டிக்கு கீழே பாதத்துக்கும் முட்டிக்கு நடுவில் வரைக்கும் நைட்டியோட மெஷர்மெண்ட் நமக்கு வேணும். அதனால் நான் இங்கேருந்து ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் வந்து விட்டுருவேன். விட்டுட்டு இந்த ஹைட்டு வைக்கிறேன். இதிலிருந்து ஒரு ஒன் இன்ச்சஸ்ஸு மடிப்புக்கு, சரிங்களா? இது இப்படி ஒன் இன்ச்சஸ் விட்டு ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்படியே மேலே வாங்க.
இது வந்து கழுத்துக்கு கழுத்து பகுதியில் நீங்கள் ஒரு சென்டிமீட்டர் ஷோல்டர்லேருந்து அந்த கழுத்து இருக்கு இல்லைங்களா, அப் ஷோல்டர்லேருந்து ஒரு சென்டிமீட்டர் விட்டு ஃபைவ் இன்ச்சஸ் வைக்கிறேன் கழுத்தோட இறக்கம். நம்ம அப்புறம் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ரவுண்ட் நெக்கு தான் வைக்க போகிறேன். அதே மாதிரி இங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இழுத்து வைங்க. இந்த நைட்டி வந்து என்னடா சுடிதார் வந்து ஃபிட்டிங்காக இருக்கும், இல்லை ஃப்ரீ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நைட்டி வந்து இந்த நைட்டி வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குது, ரொம்ப லூஸும் இல்லை, கரெக்டாக இருக்குது. அது சுடிதாரோட அளவு போல் இருக்கிறனால தான் இந்த நைட்டி வந்து நான் சுடிதாருக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஹாமுல் இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வச்சிடுங்க. வச்சுட்டு இந்த இடத்துல ஹாமுல் வருது இல்லைங்க, ஹாமுல் பகுதி இங்கே வருதுங்க. இங்கே ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, அப் ஷோல்டர் வந்து இவ்வளோ அகலம் வருது நைட்டிக்கே. ஆனால் வந்து நம்ம சுடிதாருக்கு வந்து த்ரீ அண்ட் ஆஃப் வச்சோம்னா போதுமானது. அதனால நான் இங்கே மெஷர் பண்ணி த்ரீ அண்ட் ஆஃப் இங்கே வருது. த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து நான் இந்த இடத்துல இருந்து த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து நான் ஷோல்டர் அப் ஷோல்டர் வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஹாமுலோட இறக்கம் இந்த இடம் வருது. இங்கேருந்து நான் ஒன் இன்ச்சஸ் வைக்கிறேன். இந்த நைட்டி வந்து ரொம்ப லூஸ் இல்லை, ஃப்ரீ சைஸும் கிடையாது. இது வந்து எல் சைஸ் தான் இது. அந்த அளவுக்கு தான் நான் இப்போ சுடிதார் எடுக்கிறேன் அளவு. நைட்டிலேருந்து சுடிதார் அளவு எடுக்கிறேன். இப்போது எல்லாத்துலேயுமே நம்ம ஹிப்போட இறக்கம் இங்கே வருது. இந்த இடத்துல ஒன் இன்ச்சஸ் நேச்சுரல் வேஸ்ட்டு இந்த கட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. எப்படியுமே வந்து நார்மலாக எல்லாருக்கும் நேச்சுரல் வேஸ்ட் ரவுண்டு வந்து நைட்டியோட இடுப்பு பகுதியில் உள் வாங்கி கொஞ்சம் கர்வ் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒன் இன்ச்சஸ் இங்கேருந்து அளவு அதுலேருந்து ஒன் இன்ச்சஸ் வச்சுருக்கோம். அதே மாதிரி நேச்சுரல் வேஸ்ட்டு வந்து இப்படி எடுத்துகிட்டு கீழேருந்து மேலே வரலாம். இங்கேருந்து நமக்கு சா எயிட்டீன் இன்ச்சஸ் நைன்டீன் வைங்க, சரியாக இருக்கும். கட்டிங் வந்து மடிப்புக்கு one inches, eighteen inches plus eighteen inches plus one inches nineteen inches. இங்கே வந்து கட்டிங் வரும் உங்களுக்கு. இந்த இடம் நேச்சுரல் வேஸ்ட் ரவுண்டு. இப்போது இங்கேயுமே வந்து ஒன் இன்ச்சஸ்க்கு வச்சுட்டோம், ஹாமுல்கிட்டையும் ஒன் இன்ச்சஸ் வச்சுட்டோம். இப்போ உங்களுக்கு நான் வச்சுருக்கிறது நல்லாவே புரியும். இப்போ நம்ம ட்ரா பண்ணிவிட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் ட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே ஷோல்டர்லேருந்து நான் எல் மாதிரி போட்டுட்டு ஒன் இன்ச்சஸ் வச்சு இந்த வளைவு கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு நேர்கோடு வந்து நெக்கோட இறக்கத்தைய ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ரவுண்ட் நெக் கொடுத்துருக்கேன். இதில் பா கூட இருந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் நம்மளோட அளவு ப்ளஸ் ஒன் இன்ச்சஸ் லூஸ் விட்டுருக்கேன் நான். இதில் வந்து ஸ்டிச்சிங் வந்து நான் இங்கே தான் என்னோடய அளவில் தான் ஸ்டிச்சிங் போட போகிறேன். ப்ளஸ் ஒன் இன்ச்சஸ் லூஸு, ஏன்னா நைட்டு கொஞ்சம் நமக்கு லூஸாக இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி இந்த இடம் வந்து நேச்சுரல் வேஸ்ட்டு லோ, இதோட இடுப்பு பகுதி இந்த இடம். இந்த இடம் வரும்போது நான் ஒரு டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன். நேச்சுரல் வேஸ்ட்டு லோவுக்கு வந்து இந்த அளவுலேருந்து எவ்வளோ நேச்சுரல் வேஸ்ட்டு அகலமோ அதை இது வரைக்கும் வருது. இங்கிருந்து நான் வந்து ஒன் இன்ச்சஸ் வச்சுருக்கேன் தரேன். இப்போ இடுப்போட சுற்றளவு வந்து நமக்கு இங்கே வருதா, இந்த இடத்துலேருந்து ஒரு சென்டிமீட்டர் உள்ளே வந்து ஒரு டாட் வச்சுக்கோங்க. இங்கேருந்து நம்ம இடுப்பு அளவு வருது இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒன் சென்டிமீட்டர் வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து இப்படி வளைச்சி இந்த ஆஃப் இன்ச்சஸ் டச் பண்ணி நீங்கள் இதில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதுதான், நேச்சுரல் வேஸ்டில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது. இப்போது நான் கட் பண்ணி காமிக்கிறேன். நான் இது வந்து ரவுண்ட் நெக்கு வச்சிடுறேன். ஒரு பேக் அண்ட் ஃப்ரண்ட்டும் ரவுண்ட் நெக்கு தான். இப்போது கீழே நான் கட் பண்ணிட்டேங்க. இந்த எல்லாமே நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். நீங்கள் இப்படி கட் பண்ண கட் பண்ண இப்படி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் சுடி வந்து கட் பண்ணிட்டேங்க, சுடிதார் டாப்பு. உங்களுக்கு இது நல்லாவே புரிஞ்சிருக்கும். நம்ம இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு வந்து நேச்சுரல் வேஸ்ட்டு கிட்ட ஆஃப் இன்ச்சஸ் ஒரு மடிப்பு ஆஃப் இன்ச்சஸ்க்கு அப்புறம் ஒரு மடிப்பு கம்ப்ளீட் மடிப்பு நம்ம இங்கே மடிச்சிட போகிறோம். அதே மாதிரி அந்த பக்கமும் ஒன் இன்ச்சஸ் கட்டிங் கொடுத்துருக்கேன். அதுவும் ரெண்டாக மடிக்கணும். ஆஃப் இன்ச்சஸ்க்கு ஒரு மடிப்பு, இன்னொரு மடிப்பு மடிச்சிடணும். நெக்குக்கு வந்து நம்ம லைனிங் துணின்னா இதே மாதிரி கட் பண்ணி மேலே ஓரங்களை ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம நெக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு ஸ்டி தைக்கணும். அதுக்கப்புறம் ஸ்லீவு எப்பவும் போல் நார்மலாக ஒன் சென்டிமீட்டர் அளவுக்கு கையை வந்து விரித்து போட்டு ஜாயின் பண்ணணும். இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்லீவ் எப்படி பண்ணுற கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்லீவு ரெண்டாக மடித்து நாலாக போட்டு போடலை, இது ரெண்டு ரெண்டு பீஸாக ஒரே சிங்கிள் பீஸ் ரெண்டு பீஸ் கிடச்சிது. அதை ரெண்டாக நான் மடிச்சிருக்கேன். சாரீலேருந்து பார்டர் ப வர சைடு இது வந்து ஸ்லீவை வந்து ஃபோல்டிங் பக்கம் உங்கள் பக்கம் வச்சுக்கோங்க. ஸ்லீவு வந்து ஃபோல்டிங்கும் உங்கள் பக்கம் அந்த ஃபோல்டிங் மேலே பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சஸ் இல்லை ஆஃப் இன்ச்சஸ் நீங்கள் விட்டுக்கலாம். மடிப்புக்கு நான் அந்த கரை இருக்கிறதுனால நான் மடிக்கலை, அது அப்படியே நீட்டாக இருக்கும், அந்த பார்டர் மறையாமல் அப்படியே இருக்கட்டும்னு நான் விட்டுட்டேன். இதை ஹைட்டில் இருந்து நீங்கள் ஒரு சென்டிமீட்டர் மேலே ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த ஹைட்லேருந்து ஒரு சென்டிமீட்டர் மேலே, இந்த ஹைட்லேருந்து ஒரு சென்டிமீட்டர் மேலே ஏற்றிக்கோங்க. இங்கே ஹாமூலில் இப்படி இழுத்து வச்சிங்கன்னா இங்கே வருது, அங்கேருந்து நீங்கள் ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் விட்டிங்கன்னா போதும். ஸ்லீவ் வந்து இது நைட்டுக்கே கொஞ்சம் லூஸாக இருக்கும், அதனால நான் உள்ளே வந்து ஒரு ஒன் இன்ச்சஸ் உள்ளே வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வச்சுட்டு இப்படி ஸ்லாண்டிங் லைன் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து ப்ளவுஸ் மாதிரி வளைவு வர வேண்டியதில்லை. ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம உள்கூடியெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா? இது சுடிதாருக்கு வந்து நீங்கள் இப்படியே எடுத்து இப்படியே கொண்டு வந்து இங்கே கொஞ்சம் ஃப்ளாட்டாக ஒன் இன்ச்சஸ்க்கு இப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து சேர்த்துருங்க, அவ்வளோதான். இப்போ நான் இதை கட் பண்ணி காண் காண்பிக்கிறேன். இப்போ சுடிதாரில் நான் ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு வச்சு காண்பிக்கிறேன் பாருங்கள். நெக்கு வந்து நான் வந்து இது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நெக்கு வந்து நான் எனக்கு வந்து ஃபைவ் இன்ச்சஸ்க்கு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே எனக்கு டீப் வேணும்னா நெக்கு கிட்ட நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது மேல் கொண்டு எனக்கு டீப் வேணும்னா நான் டீப் எடுத்துப்பேன். இங்கே வந்து பார்டர் கட் பண்ணியிருக்கேங்க. கட் பண்ணி கீழே பார்டர் வைக்கலான்ட்டு இருக்கேன். பார்டர் வந்து கீழே வந்து பார்டர் அட்டாச் பண்ணுறதுக்காக border two piece front and பேக்குக்கு cut பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்லீவ்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்லீவ்லேயும் எனக்கு சமைக்க அந்த பூக்கும் இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.